இன்னொரு பதிவிற்கு உங்களை நான் வரவேற்கின்றேன். லிங்க வழிபாடு என்பது திராவிடருடைய வழிபாடு என்பதாக ரிக்வேதம் தொடங்கி பல்வேறு இலக்கியங்களிலே சொல்லப்பட்டு வருகின்றன. இந்திய வழிபாடுகளிலே லிங்க வழிபாடு என்பது மிகவும் பழமையானதாக கருதப்படுகின்றது. ஆனால் இந்த லிங்க வழிபாட்டை வைதீகர்கள் பின்பற்றுகின்ற வேதங்களிலே அது சிசுனதேவ வழிபாடு என்பதாக அது விளக்கப்பட்டிருக்கின்றது. ரிக்வேதத்திலே இரண்டு இடங்களிலே இந்த சிஸ்னதேவ வழிபாடு பற்றி செய்தி வருகின்றது. அந்த சிஸ்னதேவ வழிபாடு என்பது லிங்க வழிபாடு என்பதாக குறிக்கப்படுகின்றது. அதில் சொல்லப்படுகின்ற ஒரு கருத்து என்ன என்று சொன்னால், சிஸ்னதேவ இந்த வழிபாடு சிஸ்னதேவ வழிபாடு என்கின்ற கூட்டத்தை பற்றிய ஒரு குறிப்பு ரிக்வேதத்தில் வருகின்றது. இந்த சிஸ்னதேவ என்பவர்கள் வேத நெறிக்கு புறம்பானவர்கள். ஆதலால் வைதீக சடங்குகளிலிருந்து அவர்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் அவர்களை இந்திரன் அழித்துவிட வேண்டும் என்றும் அதற்கு ரிக்வேதத்தில் வாக்கியங்கள் உள்ளன. இவையெல்லாம் வலைத்தளத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற சில செய்திகள். சாயனர் இதற்கு ஒரு விளக்கத்தை சொல்லுகின்றார். சாயனர் வேதங்களுக்கு உரையாசிரியராக, மிக பழைய ஆசிரியராக கருதப்படுகின்றவர். அவர் எழுதுகின்ற போது சிசுனதேவ என்பது ஆண்குறியை கொண்டுள்ள காம விளையாட்டுகளில் ஈடுபட்டிருப்பவர்களை குறிக்கும் என்று தன்னுடைய பாஷ்யத்தில், அதாவது உரையில் விளக்கியுள்ளார். ஆக இந்த மிக பழைய வழிபாடு என்பது நம்முடைய நாட்டிலே உள்ள சிந்துவெளி நாகரிகம் மிக பழமையான நாகரிகமாக கருதப்படுகின்றது. அந்த இடத்திலேயே இந்த நினைவு கல் வழிபாடு, நினைவு குறி வழிபாடு என்பது ஏராளமாக கிடைத்திருக்கின்றன. ஆக பல வரலாற்று ஆசிரியர்கள் இதை பற்றி குறிப்பிடுகின்ற போது இது சிவலிங்க வழிபாடு சிந்துவெளி நாகரிகத்திலேயே காணப்படுகிறது என்பதான ஒரு தவறான குறிப்பினை அவர்கள் எழுதுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் சிவ வணக்கம் என்பது கிறிஸ்துவுக்கு பின்னால 6ஆம் 7ஆம் நூற்றாண்டுகளில்தான் அது முளைக்கத் தொடங்கியது, தோன்றியது. அதற்கு முன்னால அந்த சிவன் என்கின்ற சொல் தமிழ் இலக்கியங்களில் மிக பழமையானதாக கருதப்படுகின்ற சங்க இலக்கியங்களில் எதுவும் இல்லை.
அப்போ சிந்துவெளியில் கிடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த நினைவு கற்களுக்கு இவர்கள் இன்றைக்கு 7வது நூற்றாண்டுக்கு பின்னால் சிவ வழிபாட்டை இவர்கள் தொடங்கி வழிபட்டு வருகின்றவர்கள் தங்களுடைய இந்த வழிபாட்டை முன்னாலே உள்ள அந்த சிந்துவெளி நாகரிகத்திலே ஏற்றி சொல்லுகின்றார்கள் என்பது தெளிவான ஒரு பகுதி. ஆக இந்த பகுதியை பற்றி அவர்கள் ரிக்வேதத்திலே இது ஆண்குறி வழிபாடு, ஃபேலிக் வர்ஷிப் என்பதாக எல்லாம் சொல்லுகின்றார்கள். இதை பின்பற்றி ஏராளமான பல வழிபாடுகள் வட இந்தியாவிலே உள்ள ஆலயங்களிலும் தென்னிந்தியாவிலே ஒரு சில ஆலயங்களிலும் கூட காணப்படுகின்றன. மிக பழமையானதாக காணப்படுகின்ற அந்த லிங்கத்திலே சிவனுடைய உருவம் முதலாவது பொறிக்கப்பட்டதாக காணப்படுவது குடிமல்லம் என்கின்ற ஒரு கோவிலிலே இருக்கின்ற அந்த மூலவருடைய அந்த பகுதி. பரசுராமேஸ்வரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த கோயிலில் அந்த லிங்கம் குடிமல்லம் என்கின்ற அந்த ஊரில் உள்ள அந்த லிங்கம் மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகின்றது. அதில் தான் முதல் முதலாவதாக சிவனுடைய உருவம் பொறிக்கப்பட்டதாக இருக்கிறது. அந்த சிவனுடைய உருவமும் அந்த லிங்கம் பின்புலமாக அமைந்திருக்கிறது. அதனுடைய முன்புறத்திலே புடை சிற்பமாக சிவனுடைய உருவத்தை பிறந்த மேனியோடு அவர் காணப்படுகின்றார். அவருடைய வலக்கையிலே ஒரு மான் அல்லது ஆடு போன்ற ஒரு விலங்கு இருக்கிறது. அது சரியாக ஆசிரியர்கள் அது என்ன விலங்கு என்பதை குறிப்பிடவில்லை. இடது பக்கத்திலே உள்ள கையிலே ஒரு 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 குவளை, மண் குவளை என்பதாக குடம், சிறு குடமாக இருக்கிறது. அதில் தண்ணீர் வைத்திருக்கலாம் என்பதாக அதனுடைய குறிப்புகள் காணப்படுகின்றன. வேடனுடைய வடிவத்திலே இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் மிக பழைய லிங்கம், அதிலே உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி திருவண்ணாமலை, தாராசுரம் போன்ற இடங்களில், தாராசுரம் பகுதியில் அதுக்கு லிங்கோத்பவர் என்பதாகவே அதனுடைய மூலவருக்கு சொல்லப்படுகின்ற ஒரு பெயர் காணப்படுகின்றது. இது கிபி 12வது நூற்றாண்டை சார்ந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்போ இந்த லிங்க வழிபாடு இதனுடைய தொடர்ச்சியாக பின்னால சிந்துவெளியிலிருந்து தொடங்குகின்ற அந்த ஒன்று தமிழகம் எங்கும் அது நிலைத்திருக்கிறது என்கின்ற கருத்துகள் சொல்லப்படுகின்றன. அடுத்து இந்த வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த சிசுனதேவ வழிபாடு என்பது ஆண்குறி வணக்கம் அல்ல என்பதாக பல ஆசிரியர்கள் பல வலைத்தளங்களிலே பல செய்திகளை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அது எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஏனென்று சொன்னால், அந்த லிங்க வழிபாடு என்பது ஆண்குறி வணக்கம் அன்று. இதற்கு மூலமாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது தூண் வழிபாடு அல்லது நினைவுக்கல் வழிபாடு. ஆதியாகமம் 28வது அதிகாரத்தில் பொது மொழிபெயர்ப்பில் இந்த ஆதியாகமம் என்பது தொடக்க நூல் என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த தொடக்க நூல் 28வது அதிகாரத்தில் யாக்கோபினுடைய அவனுடைய வழிப்பயணம், ஆரானுக்கு பெயர்செபாவிலிருந்து ஆரானுக்கு புறப்பட்டு செல்லுகின்ற வழியில் லூஸ் என்கின்ற ஒரு இடத்துல அவர் அந்த கதிரவன் மறைந்து போன காரணத்தினால அவர் அங்கே உறங்குவதற்காக அங்கே கிடக்கின்ற கீழே கிடக்கின்ற ஒரு கல்லை தனக்கு அணையாக வைத்து கொண்டு அவர் படுக்கின்றார். அவர் தூங்குகின்ற போது அவருக்கு ஒரு தரிசனம் கிடைக்கின்றது. அந்த தரிசனத்தில் கடவுளானவர் மேலே விண்ணுலகத்தில் இருக்கிறார். அந்த இடத்திற்கும் அவர் படுத்திருக்கின்ற இடத்திற்கும் ஒரு பெரிய ஏணி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஏணியிலே தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமாக இருக்கின்றார்கள். அதனுடைய உச்சி பகுதியிலே இருந்து கடவுளானவர் கீழே படுத்து கிடக்கின்ற அந்த யாக்கோபுக்கு அவர் பெரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பதாக வாக்குறுதி கூறுகின்றார். ஆகையினால காலையிலே எழுந்து இந்த இடம் வானத்தின் வாசல், உண்மையாகவே இதிலே கடவுள் இருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லி தன்னுடைய தலைக்கு அணையாக வைத்திருக்கிற அந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதை கழுவி எண்ணெய் வார்த்து இந்த இடம் பெத்தேல் எனப்படும் என்பதாக ஒரு பெயரை சூட்டுகின்றார். பெத்தேல் என்பதற்கு கடவுளின் வீடு அல்லது இல்லம் என்று பொருள். ஆகையினால அதற்கு காணிக்கை செலுத்துவதாகவும் அவர் நேர்ச்சை கொள்ளுகின்றார். இதுதான் இந்த நினைவுக்கல் வழிபாட்டினுடைய தொடக்கமாக இன்றைக்கு கிடைத்திருக்கின்ற மற்ற நூல்கள் இவைகளை எல்லாம் தொகுத்து பார்க்கின்ற போது பழமையானதாக விவிலியத்தில் காட்டப்படுகின்ற செய்தி நமக்கு தெரிகின்றது. இதனுடைய வளர்ச்சியாகத்தான் பின்பகுதியில் சைவ சமயம் என்பதாக ஒன்று வருகின்ற போது அது கிபி 7வது நூற்றாண்டு தான். அதற்கு முன்னால் சைவம் என்பதாக ஒன்று இல்லை. ஆக இதற்கு இவர்கள் சொல்லுகின்ற விளக்கங்கள் எல்லாம் வைதிகத்திலேயே இருக்கிறது, உபநிடதங்களிலே இருக்கிறது, லிங்க புராணத்தில் இருக்கிறது, மகாபாரதத்தில் இருக்கிறது என்பதாக விளக்கம் சொல்லுகின்றவை எல்லாம் கிபி 8ஆம் 9ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிற்பாடு இவர்கள் சொல்லுகின்ற விளக்கங்கள். ஆனால் அதற்கு முன்பகுதியில் வேதங்களில் இது சிசுனு தேவ வழிபாடு, ஆண்குறி வணக்கம் என்பதாக சொல்லப்படுகின்றது. ஆக ஆண்குறி வணக்கம் இல்லை என்று சொன்னால் ஏன் இன்றைக்கு பல்வேறு கோவில்களில் அந்த ஆண்குறி வணக்கம் என்பது பின்பற்றப்பட்டு வருகிறது என்பதற்கு சரியான பதில் யாரும் கொடுத்து விடவில்லை. அதற்கு விளக்கம் சொல்லுகின்ற போது அது ஆண்குறி வணக்கம் இல்லை என்பதாக சொல்லுவதற்கு பல தரவுகள் இருக்கிறது. அதைத்தான் நானும் இங்கே சொல்லுகின்றேன். அப்போ இது ஒரு தூண் வணக்கம். இதை மகாபாரதத்தில் ஒரு அழகான ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியை பற்றி பார்க்கின்ற போது மகத் பூர்வே ஸ்திதி தோயச்ச பரானோத்பத்தி ஸ்திதி தஸ்ச யத் ஸ்திதி லிங்கஸ்ச யன்னித்யம் தஸ்மாத் ஸ்தானுரிதி ஸ்மிருத என்பதாக மகாபாரதம் 7ல் 202ல் 133வது பகுதியில் வருகின்ற பகுதி. இதற்கு என்ன பொருள்? அவன் கடவுள் சிறந்தவனாக விளங்குவதாலும் அவனே பழம் பெரும் பொருளாதலாலும் அவனே உயிருக்கு ஆதாரமாக விளங்குவதாலும் அவனின் சின்னம் அல்லது லிங்கம் அழிவற்று நிலைநிறுத்த பெற்றதாலும் அவனை ஸ்தானு என்று அழைக்கிறார்கள். இதுதான் தானு. இதனுடைய ரூட் வேர்டு எங்கே இருக்கிறது? ஸ்தானு என்பது தூணை குறிக்கின்றது என்பதாக வலைத்தளங்களிலே இதற்கு சில விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. அதுல ஒன்று, ஸ்தானு என்னும் சொல் தூண், தம்பம், அசைவற்ற நிலை என்னும் அர்த்தங்களை உடையது. ஸ்தூனம் அதாவது தூண் என்று சொல்லும் ஸ்தானு என்னும் சொல்லும் தூணும் தூண் என்னும் வேர் சொல்லிலிருந்து பிறந்தது என்பதாக அவர்கள் விளக்கி காட்டுகின்றார்கள். இது மிகவும் சிறப்பான ஒரு விளக்கமாக நான் கருதுகின்றேன். இந்த ஸ்தானு என்பதற்கு மூலமாக உள்ள தமிழ் சொல் தூண். இந்த தூண் என்பதுதான் பின்னால லிங்க வழிபாடாக வளர்ந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த ஒரு சான்று. அப்போ இந்த யாக்கோபு தூணாக நிறுத்தி வழிபட்ட அந்த வழிபாடுதான் பிற்காலத்தில் சைவர்களால் அது லிங்க வழிபாடாக அமைந்திருக்கிறது. அடுத்தது இந்த லிங்கத்தை பற்றி நாம் பார்க்கின்ற போது அது ஒரு குறி. இதுல மூன்று பாகங்கள் இருக்கின்றன சிவலிங்கத்திற்கு. ஒன்று பிரம்ம பாகம், இரண்டாவது விஷ்ணு பாகம், மூன்றாவது சிவபாகம். பூமிக்கு அடியிலே புதைத்து வைக்கப்படுகின்றது பிரம்ம பாகம். அது நபும்சகலிங்கம்.
அதனுடைய நடுப்பாகம் என்று சொல்லுவது விஷ்ணு பாகம். விஷ்ணு என்பதை பெண்ணாக கருதி அது பெண்ணினுடைய பாகமாகவும், மேலே உள்ள பகுதி சிவபாகமாகவும், அதைத்தான் இவர்கள் பூசை செய்கின்றார்கள், பூசிக்கப்படுகின்ற ஒரு பாகம். இந்த மூன்றும் இப்போ தாணு மால் அயன், தாணுமாலயன் என்பதாக சுசீந்திரத்திலே ஒரு கோவில் இருக்கின்றது. அது மூவொரு கடவுள். அந்த தூண் ஒரே தூண் தான், அந்த மூணுல மூணு பாகங்கள் இருக்கின்றன. கிறிஸ்தவத்திலே சொல்லப்படுகின்ற தந்தை, மைந்தன், தூய ஆவி மூன்று பேரும் மூன்று கடவுளர்களாக இருந்தால் இல்லை. அதற்கு விளக்கம், அதனுடைய அடிப்படை விளக்கங்கள் எல்லாம் சைவ சமயத்திலே சொல்லப்படுகின்றன. மூன்று கடவுளர்கள் இல்லை, ஒரே கடவுள் தான். ஆனா மூன்று பரிமாணங்களில் அவர் விளங்குகிறார் என்பதை விளக்குவதாக இது அமைந்திருக்கின்றது. ஆகையினால இந்த தூண் வழிபாட்டினுடைய தொடர்ச்சி தான் பின்னால வருகின்றது. பின்னாலே வருகின்ற போது இதற்கு ஏராளமான மறைநூல் விளக்கங்கள், வேதாந்த விளக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு கற்பிக்கப்படுகின்றன. ஆகையினால சமஸ்கிருதத்தில் சொல்லப்படுகின்ற இந்த சிஷ்ணதேவ வழிபாடு என்பது அதை இழிவுபடுத்தி காட்டுவதாக அதனுடைய விளக்கம் அமைந்திருக்கிறது. அதான் சாயனாச்சாரியார் எழுதுகின்ற அந்த உரையை உங்களுக்கு நான் முதலிலேயே குறிப்பிட்டேன். ஆனால் அது உண்மையில் மூவொரு கடவுளை வணங்குகின்ற ஒரு வணக்கமாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால சிவலிங்கம் என்பது, லிங்கம் என்பது குறி, அது அடையாளம். இப்போ சமஸ்கிருதத்தில் அல்லிங்கம், புல்லிங்கம், நபும்சகலிங்கம். அல்லிங்கம் ஆண்பால், புல்லிங்கம் பெண்பால், நபும்சகலிங்கம் அலிப்பால். இந்த மூன்று பகுதியை அவர்கள் சொல்லு. பால் என்பதற்கு பகுதி, அடையாளம், குறி என்பதாக பொருள். அப்போ யாக்கோபு நாட்டி வைத்த அந்த இடம் ஒரு அடையாளம். அவர் யாக்கோபு அந்த கல் அவர் வழிபடவில்லை, அந்த இடத்தில் கடவுளை நான் கண்டேன், தரிசித்தேன் என்பதாக அந்த இடம் அமைந்ததுனால அதனுடைய வழிபாடாகவே இன்றைக்கு சைவர்கள் இந்த லிங்க வழிபாட்டை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். இறை அருள் உங்களோடு இருப்பதாக. நன்றி.